அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளோ பணம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அந்த அளவுக்கு ஒரு ரகசியமான ஒரு தாந்திரிக வழிபாடாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு முறை மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், வருடம் முழுவதும் உங்கள் பர்ஸில் வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். எண்ணி வைக்க முடியாத அளவு கூட பணம் உங்களை தேடி வரும். ஒரு காந்தம் போல் இது அதோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், தொழில் வசியம், பணவசியம் ஏற்படும். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு வழிபாடை, இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் இந்த தீபத்தில் இருக்கிற தீப சுடர்பட்ட அந்த விளக்கில் வராகி அன்னையுடைய முகம் போல் இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட ஒரு குழந்தை வராகி போல் அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து சாயப்பாவையும் வராகி அன்னையையும் நம்பிக்கையோட வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதே போல் ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
மேம், ஏகப்பட்ட பிரச்சனையில் நான் இருந்தேங்க மேம். நீங்கள் போடுற வீடியோ எத்தனை மணிக்கு நீங்கள் இப்போ பதினோரு மணிலேருந்து நான் உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பேங்க மேம். நீங்கள் வீடியோ போடுறீங்களா போடுறீங்களா போடுறீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நான் டெய்லியுமே நான் முயற்சி பண்ணுவேன். எனக்கு நடக்குது நடக்கலை, ஆனால் வந்து நான் டெய்லியுமே முயற்சி பண்ணுவேங்க மேம். இப்போ அதெல்லாம் வந்து நான் பண்ணுனதுனால எனக்கு வந்து எல்லாமே நல்லதாக தாங்க மேம் நடந்திருக்குது. ஏகப்பட்ட குழு வாங்கினோம், ஏகப்பட்ட லோன் கட்டணும், ஃபைனான்ஸ் பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுங்க மேம். நான் உங்களுடைய வீடியோ பார்த்து பார்த்து நான் ஒன்று ஒன்றும் நான் பண்ணி எனக்கு எல்லாமே இப்போ சக்ஸஸாகவே நடந்துகிட்ருக்குதுங்க மேம்.
இந்த சகோதரி சொல்கிறத நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீங்க. உங்களால் முடிஞ்ச நம்பர்ஸ், உங்களால் சொல்லக்கூடிய மந்திரத்தை, சொல்கிறக்கூடிய வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா போதும். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதே போல் தான் பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். எண்ணி வைக்க முடியாத அளவு கூட உங்ககிட்ட பணம் வர ஆரம்பிக்கும். வருடம் முழுவதும் பணத்திற்கு பற்றாக்குறை இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு அற்புத பலனை இது பெற்றுத்தரும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக க்ரீன் கலரில் ஒரு பட்டு துணி தேவைப்படுங்க. இந்த சில்க்கு மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த துணி கிடைச்சா கூட பரவாயில்ல. டைலர் கடையிலெல்லாம் போய் கேட்டிங்கன்னா பிட்டு துணி நிறைய கிடைக்கும். அதில் ஒரு க்ரீன் கலர் துணியாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதே போல் ஒரு க்ரீன் கலர் பேப்பர், இது வந்து ஸ்டேஷ்னரியில் கிடைக்கும். சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு க்ரீன் கலர் பேப்பரும் ஒரு க்ரீன் கலர் துணி மட்டும் போதும். சின்னதாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம். ஏன்னா பர்ஸில் வைக்கணும், அதனால சின்னதாக எடுத்துக்கோங்க.
அந்த க்ரீன் கலர் துணியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே பெருஞ்சீரகம் இருக்கும். பெருஞ்சீரகம் இல்லாத வீடே இருக்காது. க்ரீன் கலரில் இருக்கும் பாருங்கள். மசாலாவுக்கெலாம் நம்ம பிரியாணிக்கெலாம் போடுவோம் பாருங்கள். அந்த பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அந்த க்ரீன் கலர் துணியில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். அந்த பெருஞ்சீரகத்தை அந்த க்ரீன் கலர் துணியில் வச்சுடுங்க. அதே போல் ரெண்டு ஏலக்காவை அந்த துணியில் வச்சுடுங்க. கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சிட்டிங்க இல்லையா? ஏற்கனவே நீங்கள் வச்சுருக்கீங்க பாருங்கள். சின்னதாக க்ரீன் கலரில் இருக்கிற பேப்பர், க்ரீன் கலர் பேப்பர் தான் கொஞ்சம் மெனக்கெட்டு வாங்கிக்கோங்க. ஒரு முறை செஞ்சால் மட்டும் போதும். அதனால் க்ரீன் கலரில் பச்சை கலரில் இருக்கிற பேப்பரை வாங்கிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த பேப்பரில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த சிம்பிளை நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் வரையணுங்க. இது பார்த்தீங்கன்னா எப்படி இரும்பை வந்து காந்தம் வந்து இழுக்குதோ அதே போல் பணத்தையும் செல்வத்தையும் இந்த சிம்பிள் வந்து இழுக்கக்கூடிய ஒரு காந்தம் போல் இழுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சிம்பிளுக்கு உண்டு. அதனால் இந்த சிம்பிளை வந்து நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு இந்த சிம்பிளுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு கமா ஐநூற்றி இருபத்தி எட்டு ஹர்ட்ஸ் ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதிக்கோங்க. Eight nine seven comma five two eight hertz stream அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த பீஜ மந்திரத்தையும் எழுதிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான தன்மை இந்த க்ரீன் கலருக்கு உண்டு. அதனால் நீங்கள் இதெல்லாம் எழுதிட்டீங்க இல்லையா? க்ரீன் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் இந்த நம்பர் இந்த மந்திரத்தை எழுதிட்டீங்க இல்லையா? ஏற்கனவே ஒரு க்ரீன் கலர் துணியில் நீங்கள் பெருஞ்சீரகம் வச்சுருக்கீங்க, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுருக்கீங்க பாருங்கள். அதில் இப்போ நீங்கள் எழுதின அந்த க்ரீன் கலர் பேப்பரில் எழுதிருக்கீங்களே இந்த சிகில் சிம்பிள், இந்த மந்திரம், இந்த நம்பர் எழுதிருக்கீங்க பாருங்கள். அந்த பேப்பரையும் வச்சு ஒரு மூட்டை போல் சின்னதாக நீங்கள் மடிக்கணும். உங்கள் பர்ஸில் வைக்க போகிறீங்க. அதனால் எந்த அளவுக்கு எடுத்துக்கணும்னு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன பொருளெல்லாம் அதில் வந்து நீங்கள் வச்சு மடித்து உங்களுடைய பர்ஸில் வைக்க போகிறீங்க. இதை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்யணும். எப்பொழுது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு பன்னெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பர்ஸும் சரி உங்கள் வீட்லேயும் சரி பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். பண மழை பொழியக்கூட ஆரம்பிக்கும். ஒரு காந்தம் போல் இது செயல்படும். பணத்தை எங்கே இருந்து கூட இழுத்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை இது செய்ய ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமையில் சூரிய உதயத்துக்கு பன்னெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம பர்ஸில் இந்த பொருள் இருப்பதின் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அதனால் மறக்காமல் இதை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையில தான் பண்ணணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி பன்னெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி பண்ணுங்கள். இதை மாற்றணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. வருடம் முழுவதுமே உங்களுடைய பர்ஸ்லேயே இருக்கலாம். ஆனால் தொலைச்சிடாதீங்க, நம்ம விட்டு போகக்கூடாது. அது பத்திரமா வச்சுக்கோங்க. அது போல் அதில் இருக்கிற பொருட்கள் வந்து இறையாமல் பார்த்துக்கோங்க, கீழே விழாமல் பார்த்துக்கணும். இப்படி கீழே விழுந்துச்சுன்னா நமக்கு பண விரயம் ஏற்படும். அதனால சேஃப்டியாக இதை வந்து நல்ல சின்னதாக மூட்டை கட்டி உங்கள் பர்ஸில் ஒரு சேஃப்டியான இடத்துல யாருக்கும் தெரியாத கண்ணுக்கு படாத அளவுக்கு வச்சுக்கோங்க. வருடத்தில் ஒரு முறை மட்டும் மாற்றினா போதுங்க. மாற்றும் போது இது எல்லாமே ஓடுற தண்ணியில் விட்டுட்டு கால்படாத இடமா தண்ணியில் விட்டுட்டு திருப்பியும் இதே போல் ரெடி பண்ணி சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் பண்ணணும். நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாது. அதே போல் மாதவிடாய் காலத்துலையும் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை தான் செய்யணும், மற்ற நாளில் செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்யணும். வீட்டில் கூட நீங்கள் அதிகாலையில் தான் செய்ய போகிறீங்க. அதனால் இதை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லணும்லாம் அக்கம் பக்கம்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்படி செய்யும்போது பணவசியம், தொழில் வசியம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் பர்ஸில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடாக தான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.